வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். காந்தம் கூட இரும்பை மட்டுமே ஈர்க்கும். உங்கள் எண்ணம் எல்லாவற்றையும் இழுக்கும். விரும்புங்கள், கேளுங்கள், தேடுங்கள், அனைத்தும் கிடைக்கும், நடக்கும். எதை நினைத்து கொண்டே அதையே பற்றி கொண்டார்களோ கண்டீர்களோ அது உறுதியாய் நடக்கும். அது நல்லதாயினும் சரி, கெட்டதாயினும் சரி. நோய் வரும் என்று நோயை பற்றியே நினைத்திருந்தால் நோய்தான் கூடும். காலையில் எழுந்தவுடன் படுக்கையில் நான் நன்றாக இருக்கிறேன், இன்று நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். நலமே விளையும். எண்ணமே செயலாக மாறும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். வயதானவர்கள் தங்களுக்கு ஒவ்வொரு நோயாக வருகிறது, வந்துவிடும் என்று ஆழமாக நினைக்க நினைக்க நோய் வரத் தொடங்கும். எனவே எதிர்மறையாய் நெகட்டிவ் தாட்ஸுடன் இருக்காதீர்கள். பிரபஞ்சம் வேகத்தை விரும்புகிறது, சுற்றுகிறது. நீங்கள் மட்டும் ஏன் தயங்கி சோர்ந்து தேங்கி நிற்கிறீர்கள்? உற்சாகமாய் முற்போக்காய் இருங்கள். உங்கள் பாதையை, உங்கள் முடிவை நீங்களே நிர்ணயிக்கிறீர்கள். உங்கள் கதையை நீங்களே எழுதுகிறீர்கள். அதில் நீங்களே நடி நடிக்கிறீர்கள். அந்த கதையின் கரு உங்கள் எண்ணமும் விருப்பமும் தேடலும் மட்டுமே. Be positive. வாழ்க வளமுடன். நேர்மறை எண்ணங்களோடு இருப்போம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.